வணக்கம் மதுரை மக்களை, இன்றைக்கி என்ன மாதிரி ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் டெலிகாலிங் கேட்டிருக்காங்க. இவங்க என்ன மாதிரியான கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா, டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் இதுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு 1 to 2 years telecalling, Excel, WhatsApp ஹேண்ட்லிங்கில் நல்ல ஃப்ளூயன்ஸியாக எஃபிஷியன்சியாக இருந்தால் போதும். டைமிங் 10 to 7. Location பார்த்தீங்கன்னா அண்ணா நகர். எக்ஸாக்டாக எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா கேஎஃப்சி கிட்டே வருதுங்க. தென் சேலரி 12,000லேருந்து 14,000 சொல்லியிருக்காங்க. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜுவல்லரி ஷோரூமில் வந்துட்டு ஹெச்ஆர் மேனேஜர் கேட்டிருக்காங்க. 5 to 6 years experience retail industries or jewellery இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கணும். ஓவரால் மேனேஜ்மெண்ட்டே பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். மேல் தான் ப்ரிஃபரபிள். எம்பிஏ படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 20,000 அண்ட் அபவ் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பிலோ 35 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து 9:30லேருந்து 8 ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பட் ஜுவல்லரி ஷாப், ரீட்டைல் இண்டஸ்ட்ரினாலே டைமிங் கொஞ்சம் முன்ன பின்ன ஆக தான் செய்யும். லொக்கேஷன் வந்து மதுரை நேதாஜி ரோடு, எக்ஸாக்ட் லொக்கேஷன் வளையல்கார ஸ்ட்ரீட் கிட்ட இருக்குது. அடுத்த ஓப்பனிங் ஒரு ஃபயர் அண்ட் சேஃப்டி கம்பெனியில் டெலிகாலிங் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரும் அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து 10லேருந்து 14 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 14 வரைக்கும் போவாங்க. 6 மந்த்ஸ்லேருந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து டெலிகாலிங் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா நல்லா பேச தெரிஞ்சிருந்தால் போதும். எக்ஸல்லையும் அண்ட் சிஸ்டம் நாலேஜ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா புதூர் சைடு வருது. அண்ட் then timing வந்து 9:30லேருந்து 6 ஓ கிளாக் வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் தான் எலிஜிபிள். அடுத்த ஓப்பனிங் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. இது லொக்கேஷன் வந்து ஊமச்சிக்குளம். இவங்க என்ன மாதிரியான கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. இவங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து 30லேருந்து 40 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மேல் ஃபீமேல் யாருனாலும் அப்ளை பண்ணலாம். பட் ஏஜ் லிமிட் இதில் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து 9 ஓ கிளாக்லேருந்து 6 ஓ கிளாக் வரைக்கும். சேலரி 15,000லேருந்து 18,000 வரைக்கும். 2 to 4 years வந்து டேலி, எக்ஸல், பில் பேமெண்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக என்ன ஓப்பனிங் பார்க்க போகிறோம்னா, இவங்க வந்து ஒரு நான் ஐடி ஓரியன்டான இது ஆஃபீஸ். இவங்களுக்கு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. மேல் ஃபீமேல் யாராலும் அப்ளை பண்ணலாம். 1 to 2 years எக்ஸ்பீரியன்ஸில் டேலி தெரிஞ்சிருக்கணும். ஜிஎஸ்டி அண்ட் டிடிஎஸ் வந்து ஆடிட்டரோட கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பார்க்க தெரிஞ்சிருந்தால் போதும். அண்ட் then salary 10லேருந்து 15 வரைக்கும். டைமிங் 9:30லேருந்து 6:30, கொஞ்சம் மேலே போச்சுன்னா 7 ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் மதுரை அண்ணா நகரில் இருக்கும். இதை பற்றின ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா NRG கிட்ட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.